திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் திருமலரடிகள் போற்றி போற்றி எந்த வீரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளி செய்த ஆறாம் திருமுறையில் மூன்றாவது திருப்பதியம் தலம் திரு அதிகை வீரட்டானம் பண் குறுந்துகை பண் திருத்தாண்டகம் திருச்சிற்றம்பலம் வேறி வீரவு கோவிழனல் தொங்கலானை வீரட்ட தானை வெளேற்றினை புள்ளூர்தியானை பொன்னிறத்தினானே புகழ் தக்கானை அறிதற்கரிய சீர் அம்மான் தன்னை அதியறைய மங்கை அமர்ந்தான் தன்னை எரிகெடில தானை இறைவன் தன்னை ஏழையே நான் பண்டு இகழ்ந்தவாரே வெள்ளி குன்று அண்ண வேடையான் தன்னை வில்வலான் வில்வட்டம் காய்ந்தான் தன்னை புள்ளி வரி நாகம் பூண்டான் தன்னை பொன் சடையான் தன்னை வள்ளி வளைத்தோள் முதல்வன் தன்னை வாராவுலகு அருள வல்லான் தன்னை எல்கிடு பிச்சை ஏற்பான் தன்னை எழையே நான் பண்டு இகழ்ந்தவாரே முந்தி உலகம் படைத்தான் தன்னை மூவா முதலாய மூர்த்தி தன்னை சந்தவெண் திங்கள் அணிந்தான் தன்னை தவநெறிகள் சாதிக்க வல்லான் தன்னை சிந்தையில் தீர்வினை தேனை பாலை செழுங்கடில வீரட்டம் மே வீணானை எந்தை பெருமானை ஈசன் தன்னை பண்டு மந்திரமும் பண்டுமும் மறைபொருளும் ஆனான் தன்னை மதியமும் ஞாயிறும் காற்றும் தீயும் அந்தரமும் அலைகடலும் கடலும் ஆனான் தன்னை அதியறைய மங்கை அமர்ந்தான் தன்னை கந்தருவம் செய்திருவர் கழல் கை கூப்பி கடிமலர்கள் பல தூவி காலை மாலை இந்திரனும் வானவரும் தொழச்செல்வானை ஏழையே நான் பண்டு இகழ்ந்தவாரே ஒரு பிறப்பிலான் அடியை உணர்ந்தும் காணார் உயர்கதிக்கு வழி தேடி போக மாட்டார் வரு பிறப்பு ஒன்றுணராது மாசு பூசி வழிகாணாதவர் போல்வார் மனத்தன் ஆகி அறுப்பிறப்பை அருப்பிக்கும் அதிகை ஊரன் அம்மான் தன் அடியினையே அணைந்து வாழாது இருபிறப்பும் வெறுவியராய் இருந்தார் சொல் கேட்டு ஏழையே நான் நான் பண்டு இகழ்ந்தவாரே ஆரேர்கவல்ல சடையான் தன்னை அஞ்சனம் போலும் மிடற்றான் தன்னை கூரேக கூற அமரவல்லான் தன்னை கோல்வழைக்கை மாதராள் பாகன் தன்னை நீரேர்க பூசும் அகலத்தானை நின்மலன் தன்னை நிமலன் தன்னை ஏரேர்க ஏறுமார் ஏறுமாவல்லான் தன்னை ஏழையே நான் பண்டு இகழ்ந்தவாரே குண்டாக்க நாய் உழன்று கையில் உண்டு குவிமுலையார் தம் முன்னே நானம் இன்றி உண்டி உகந்து அமனை நின்றார் சொல் கேட்டு உடனாகி ஒழி தந்தேன் உணர்வுன்றீ கண்ணே யானை வானவர்கள் ஏத்த படுவான் தன்னை என் திசைக்கும் மூர்த்தியாய் நின்றான் தன்னை நான் பண்டு இகழ்ந்தவாரே உரி முடித்த குண்டிகை தம் கையில் தூக்கி ஊத்தை வாய் சமனர்கோர் குண்டாக்க நாய் கரிவிரவு நெய் கையில் உண்டு கண்டார்க்கு பொல்லாத காட்சியானேன் மரிதிரை நீர் பௌவம் நஞ்சுண்டான் தன்னை மரித்தோருகால் வல்வினையே நினைக்க மாட்டேன் எரிகடில நாடர் பெருமான் தன்னை ஏழையே நான் பண்டு இகழ்ந்தவாரே நிறைவார்ந்த நீர்மயாய் நின்றான் தன்னை நெற்றி மேல் கண்ணொன்று உடையான் தன்னை மரயானை மாசொன்று இலாதான் தன்னை வானவர் மேல் மலரடை மலரடியை வைத்தான் தன்னை கரையானை காதார் குழையான் தன்னை கட்டங்கம் ஏந்திய நானை இறையானை எந்தை பெருமான் தன்னை ஏழையேன் நான் பண்டு இகழ்ந்தவாறே தொல்லைவான் சூழ்வினைகள் சூழப்போந்து போந்து தூற்றியேன் ஆற்றியேன் சுடராய் நின்று வல்லையே இடர் தீர்த்து இங்கு அடிமை கொண்ட வானவர்க்கும் தானவர்க்கும் பெருமான் தன்னை கொல்லைவாய் குறுந்தோசி குருந்தோசித்து குழலும் மூதும் கோவலனும் நான்முகனும் கூடி எங்கும் எல்லை காண்பரியானை எம்மான் தன்னை நான் பண்டு இகழ்ந்தவாரே முலை மறைக்கப்பட்டு நீராடா பெண்கள் முறைமுறையால் நம் தெய்வம் என்று தீண்டி தலை பறிக்கும் தன்மையர்கள் ஆகி நின்று தவமே என்று அவம் செய்து தக்கது ஓரார் மலை மறிக்க சென்ற இலங்கை கோனை மதனழியினை இலை மறித்த கொன்றயம் தாரான் தன்னை ஏழையே நான் பண்டு இகழ்ந்த வாரே திருச்சிற்றம்பலம் அருள் தரும் அதிகை நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு வீரட்டேஸ்வரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி திருநாவுக்கரசு பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி திருச்சிற்றம்பலம் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளி செய்த ஆறாம் திருமுறையிலே மூன்றாவது திருப்பதிகமாக அமைவது வெறிவிரவு கூவில நல் என்று தொடங்கக்கூடிய திரு அதிக வீரட்டானம் திருத்தலத்தினுடைய திருப்பதிகமாகும் இத்திருப்பதிகத்திலே திருநாவுக்கரசு சுவாமிகள் சமண சமயத்திலிருந்து சைவம் சார்ந்த பின்னர் சமணர்கள் கல்லோடு பிணைத்து கடலில் பாய்ச்சிய பொழுது சொற்றுணை வேதியன் என்று தொடங்கும் நமச்சிவாய திருப்பதிகம் பாடி கல்லையே தெப்பமாக கொண்டு கரை சேர்ந்து திரு ஈசனை வணங்கி திருவதிகை பதி எழுந்தருளியுள்ள உள்ளவர் அடியார் பெருமக்கள் எதிர்கொள்ள திருவதிகை வீரட்டானத்தைச் சேருகிறார் அங்கு பெருமானை வணங்கி எம்பெருமான் தனை ஏழையேன் நான் பண்டு இகழ்ந்தது என்று பரிவாள் பாடி அருளையது இத்திருப்பதிகமாகும் எனவே இத்திருப்பதிகத்தில் ஏழையே நான் பண்டு இகழ்ந்தது என்பதை மகுடமாக அமைத்து பாடியிருப்பதனால் இத்திருப்பதிகத்துக்கு ஏழை திருத்தாண்டகம் என்ற திருப்பெயர் ஏற்படுகிறது அவ்வண்ணமாக பாடல்தோறும் இவ்வாறு அறிவிலியாகிய நான் என் வாழ்க்கையில் முப்பகுதியை வழிபடாது வீணாக கழித்துவிட்டேன் என்பதை மகுடமாக அமைத்து திருப்பதிகத்தினை பாடி அருளுகின்றார் இத்திருப்பதிகத்திலே இரண்டாவது திருப்பாடலில் இறைவன் வாரா உலகம் அருள வல்ல தலைவன் என்பதை குறிப்பிட்டு அருளுகின்றார் தொடர்ந்து மூன்றாவது திருப்பாடலிலே அடியார்களுடைய தவமாகி நெறியினை முற்றுவிப்பனாக இருக்கின்றான் என்ற ஒரு குறிப்பினை சாதிக்க வல்லான் என்று போற்றி பரவுகிறார் தொடர்ந்து ஐந்தாவது திருப்பாடலிலே பெருமான் பிரவா ஆக்கை பெரியோனாக இருக்கின்ற சிறப்பினை ஒரு பிறப்பும் இலானடி உணர்ந்து என்று குறிப்பிட்டு அருளுகின்றார் இவ்வாறு பெருமானுடைய பல்வேறு இயல்புகளை எடுத்துச் சொல்லுகிறார் இத்திருப்பதிகத்திலே தொடர்ந்து பத்தாவது திருப்பாடலிலே தன்னுடைய தன்னை ஆர்க்கொண்ட சிறப்பினை சொல்லும் முகத்தானாக அறிவுக்கு அறிவாய் நின்று விரைவில் என் சூளை நோயை தீர்த்து என்னை ஆர்க்கொண்ட பெருமானென்று வல்லையே இடதித்து இங்கு அடிமை கொண்ட வானவருக்கும் தானவருக்கும் பெருமானென்று பெருமானை போற்றி பரவுகிறார் திருச்சிற்றம்